பப்பாளி பழத்தில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ இதில் அதிக அளவில் இருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. அடிக்கடி ஏற்படும் சளி, இருமல் மற்றும் காய்ச்சலில் இருந்து உடலை பாதுகாக்கிறது. பப்பாளியில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வையை தெளிவாக்கிறது. வயது முதிர்வால் ஏற்படும் கண்புரை மற்றும் பார்வை குறைபாடுகளை தடுக்கிறது. பப்பாளி பழத்தை முகத்தில் பூசுவதால் இறந்த செல்கள் நீங்கி முகம் பொலிவு பெறுகிறது. சருமச் சுருக்கங்களை போக்கி இளமையை தக்கவைக்க உதவுகிறது. கரும்புள்ளிகள் மற்றும் பருக்களை குறைக்க இது சிறந்த மருந்தாகும். பப்பாளியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுத்து மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுகிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு ஒரு சிறந்த உணவாகும். இது நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்கச் செய்கிறது. இதில் உள்ள லைகோபீன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்கும் ஆற்றல் கொண்டவை. குறிப்பாக குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. பப்பாளி இலைச்சாறு டெங்கு காய்ச்சலின் போது இரத்த தட்டுக்களின் பிளேட்லெட்ஸ் எண்ணிக்கையை அதிகரிக்க பப்பாளி இலைச்சாறு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. பப்பாளி விதைகள் வயிற்றில் உள்ள பூச்சிகளை அழிக்கவும் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் பப்பாளி விதைகள் உதவுகின்றன.